எடி வளரு, சாப்பிட்றதெல்லாம் இல்லையாம்ல? ஏன் அதானே, எதுக்குடி சுத்தர சாப்பிட மாட்டேங்கிறியா? உங்கள் அம்மா வந்து சொல்லிக்கிட்டு ஒரே அழுக, பாவமாக போச்சு. சரி வாசசி, போயிட்டு amuthaவை என்ன ஏதுன்னு கேட்டு ஒரு வார்த்தை வருவோம். ஏண்டி அப்பா கட்டின சேலையா இன்னும் அதோட இருக்கியா? ஏன் சேலையெல்லாம் மாற்றலையா?
எங்கே மாத்த, எனக்கு அழுகை அழுகையாக வருது. எனக்கு அந்த மாப்பிள்ளை வேணாம். தயவு செஞ்சு எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க. ஐயோ, எனக்கு கோபால் தான் வேணும்.
கோபால் அண்ணனுக்கு ஒன்று பேசி முடிச்சாச்சு. கோபால் அண்ணன் வேணும்னா எப்படி? அதெல்லாம் முடியாது வளரு, சும்மா தேவையில்லாமல் வம்பிழுத்துட்டு இருக்காத. இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் வளரு, விட்டு தொலை, பார்த்துக்கலாம். என்ன?
அதெல்லாம் முடியாது. அதெல்லாம் பார்த்துக்கலான்னா எப்படி பார்த்துக்கலாம்? இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் எனக்கு உதவி பண்ணுங்கக்கா. இப்போவே போயிட்டு கோபால் வீட்டில் போயிட்டு எனக்காக நீங்கள் ரெண்டு பேரும் பேசணுக்கா. இது மாதிரி வளருக்கு உங்கள் சின்ன பையன் கோபாலை தான் பிடிச்சிருக்கான், அதனால உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லி அவர்கிட்டயும் அவங்க அம்மாக்கிட்டேயும் பேசுங்கக்கா.
ஐயோ நாங்களா? என்னடி வளரு குண்டை தூக்கி போடுற? ஏன் சசி, ரெண்டு பேரும் போய் பேசுனா என்ன ஆகும் நிலமை? ஏ விரட்டி வெளுத்து போடுவாங்கடி, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். இங்கே பாரு வளரு, நீ சொல்கிறேன்னு நாங்கள் பாட்டுக்கு போய் பேசுகிறோன்னு வையி, அவ்வளோதான்.
எனக்காக அப்போ இது கூட பண்ண மாட்டீங்களா? அது எப்படி பிடிக்காத பையனை கல்யாணம் பண்ண முடியும்? எனக்கு பிடிச்சது கோபால் தான். நான் கோபாலை தான் கட்டிப்பேன். ஏக்கா தயவு செஞ்சு எனக்கு கோபாலை கட்டி வைங்கக்கா. எனக்கு அந்த மாப்பிள்ளை வேண்டாம்க்கா. அவங்க அண்ணே எனக்கு அவரை பிடிக்கவே இல்லை.
இங்கே பாரு வளரு, நீயும் அழகாக கண்ணாடி போட்டுட்டு நல்லா இருக்க. அதே போல தான் அவரும் நல்லா கண்ணாடி போட்டுட்டு நல்ல மாப்பிள்ளையாக இருக்கார். ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தம் நல்லா தான் இருக்குது. நீ போய் கோபாலை நினைக்கிறது எனக்கு என்னமோ சரியாக படலை.
அது எப்படி நீ எப்படி அப்படி சொல்லலாம்? இங்கே பாரு சசி, பார்த்து வைக்கிறதுனா வையி, இல்லைன்னா உனக்கும் அவருக்கும் செட் ஆகாது அப்பெல்லாம் சொல்லாத. எனக்கும் கோபாலுக்கு மட்டும்தான் செட் ஆகும். மற்றபடி அவங்க அண்ணங்காரன் சோடா புட்டிக்கெல்லாம் செட் ஆகாது.
டேய் நீயும் கண்ணாடி போட்டிருக்கத மறந்துடாத.
அதுக்காக நான் கண்ணாடி போட்டிருந்தாலும் ஒரு வித அழகு தான்.
நம்மளே சொல்லிக்கிற வேண்டியதுதான். சரி, வயசான காலத்தில் அந்த கிழவியை போட்டு ஏன் பாடாப்படுத்துற? சோத்தை தான் தின்னு தொலைஞ்சா என்ன? அங்கே வந்து ஒரே அழுக, சாப்பிட மாட்டேங்கிறான் சாப்பிட மாட்டேங்கிறான்னு. ஏண்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
அப்போது நான் சொல்கிறத மட்டும் கேட்காது, அது சொல்கிற மட்டும் நான் கேட்கணுமா? எனக்கு யாராவது உதவி பண்ணுறீங்களா இல்லையா? இப்போவே போய் கோபால் வீட்டில் போய் பேசுகிறீங்களா இல்லையா?
நீ சொல்கிறதெல்லாம் சரிதான் வளரு. எப்படி வளரு போய் பேச முடியும்? இது மாதிரி அவளுக்கு பிடிக்கலையா அப்படிலாம் போய் பேச முடியுமா? சொல்லு வளரு நீயே. அதெல்லாம் அப்படிலாம் பேச முடியாது.
பேச முடியாதுல்ல, யாரும் எனக்காக போய் பேச மாட்டீங்கல்ல. சரி விடுங்க, யாரும் எனக்காக போய் பேசவும் வேணாம், நான் சாப்பிடவும் வேணாம், எனக்கு சாப்பாடும் வேணாம்.
ஏன் வளரு சும்மா சாப்பாடு வேணாம் அது வேணாம் இது வேணான்னுட்டு. ஆமாம், இங்கே பாரு வளரு, சொல்லு பேச்சு கேளு.
நல்ல மாப்பிள்ளை தான் அந்த பையனும். கெட்டிக்க என்ன இப்போ ஒரு வீட்டில் கோபாலா, நீ அங்கே தானே கோபாலும் வீடும், நீ அடிக்கடி கோபாலை பார்த்துக்கலாம்ல.
அக்கா, லூஸ் மாதிரி பேசாதக்கா. என்ன அமுதாக்கா நீயும் விவரம் தெரிஞ்சாலும் பேசுகிற? இப்போ போய் இப்போ எனக்காக பேசுறீங்களா இல்லையா ரெண்டு பேரும்?
ஏ amutha, அவ தான் போய் பேசுங்க பேசுங்கிறாள்ல. இந்த ஊர்லேருந்து மாப்பிள்ளை ஊருக்கு எவ்வளோ தூரம்? ஒரு பஸ் தானே. amutha வரியா, போய் பேசுவோம். அப்படிங்கிற நம்ம பேசினா ஒத்துக்குவாங்களா? ஒத்துக்கிறாங்களோ இல்லையோ, அவர் வளர ஆசைப்படுறா, அதுக்காக நம்ம போய் பேச போகிறோம். அதனால இப்போ என்ன, அதெல்லாம் ஒத்துக்குவாங்க. நீ வா, எதுக்கும் ஒரு இதுக்கு தானே போய் பேச போகிறோம், பேசிதான் பார்ப்போமே. ஒத்துக்கிறது ஒத்துக்காததும் அப்புறம் பார்த்துக்கலாம். அப்படிங்கிற நீ சொல்கிறது ஒரு விதத்தில் சரிதான். சரி போய் அவளுக்காக வேணா பேசினா தான். ஏன்னா நம்ம பாட்டுக்கு போய் கேட்டு திட்டு வாங்கிட்டு அடி வாங்கிட்டுலாம் ஒடியாந்துடக்கூடாது. ஏதோ இவ சொல்கிறாங்கிறதுக்காக நம்ம போய் எதுக்கும் ஒரு பேச்சுக்கு பேசி பார்ப்போம் வா. சரி வளரு, ஏதோ நீ கெஞ்சினதுனால நாங்கள் போய் பேசுகிறோம். ஆனால் இங்கே என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு ஒன்றும் தெரில, பார்த்துக்கலாம்.
எனக்காக போய் பேசுங்க அமுதாக்கா, ப்ளீஸ்க்கா. நான் எனக்கு கோபால் தான் பிடிச்சிருக்கு. எனக்கு கோபாலாவி என்ன பிடிக்கலக்கா.
சரிடி, உனக்காக நாங்கள் போய் இப்போ பேசுகிறோம். சரி போயிட்டு வரோம். சசி வாடி டக்குன்னு, என் பிள்ளை வேற அழுக ஆரம்பிச்சிரும். உனக்காக amutha வேற பிள்ளைய போட்டு வாரா. ஆமாம், பிள்ளை அழுதா போய் பார்த்துக்க, நாங்கள் போய் டபக்குன்னு பேசிட்டு வரோம். பேசிட்டு ஒரு நல்ல முடிவோட வாங்க.
ஆ சரி போங்க.
amutha டக்குன்னு போயிட்டு லேட் ஆயிடுச்சு, பேசிட்டு வரணும்ல. அம்மா சசி வா, சீக்கிரம் போயிட்டு வந்துருவோம்.
அப்பாடா, நமக்காக அமுதாக்காவும் சசியும் கிளம்பிட்டாங்க. நல்ல வேளை, இவங்கள மாதிரி நமக்கு யார் கிடப்பா? நமக்காக பேசுறதுக்காக போகிறாங்க. நல்லா இருக்கணும். வரும்போது நல்லபடியாக நல்ல செய்தியோடு வரணும் அவங்க.
amutha வீட்டை பத்தியா? ஏம்மா எத்தா தண்டி, இவளுக்கு என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கா? இவ்வளோ பெரிய பணக்காரவியலா இருப்பா போல. ஆமா சசி, பார்த்தாலே தெரியுது இந்த மாதிரி வீடெல்லாம் நம்ம எங்கேயுமே பார்த்தது இல்லைல்ல. அப்பா சோபா பத்தியா என்ன அழகா இருக்கு. நம்ம இப்பதான் முத தடவை அப்பெல்லாம் வீடு பார்க்குறோம். வளருக்கு சூப்பர் இடமா தான் கிடைச்சிருக்கு. அங்கம்மா யாரு? எங்களை தெரியலையா உங்களுக்கு? உங்களை ஏ நாங்கள் பொண்ணு பார்த்தோம்ல மருமக, அவங்க வீட்டில் நீங்கள் இருந்தீங்களே, அவங்க பக்கத்து வீடு தானே நீங்கள்? என்னம்மா நம்ம வீட்டுக்கு வந்திருக்கீங்க, உட்காருங்க. இல்லைம்மா பரவாயில்ல இருக்கட்டும். என்ன விஷயம்? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தோம். ஒன்றும் இல்லை, அது வந்து நீங்கள் பொண்ணு பார்த்துருக்கீங்கல்ல வளரு. ஆமாம் சொல்லுமா வளரு, நாங்கள் பொண்ணு பார்த்துருக்கோமே என் பையனுக்கு. ஆமாம் பொண்ணு பார்க்க வந்தது நீங்கள் இல்லையே? நான் வரல, ஃபோட்டோ பார்த்தேன், அதை வச்சு சொன்னேம்மா. அப்புறம் எப்படி நாங்கள் பக்கத்து வீடுன்னு உங்களுக்கு தெரியும்? நீங்கள் வீட்டுக்குள்ளே வரும்போதே எங்கள் அக்கா பார்த்து சொல்லிருச்சு, இவங்க அந்த பொண்ணோட பக்கத்து வீடுமா போய் பேசுமான்னு. அதான் அதை வச்சு பேசிக்கிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை. ஓ அப்படியா? நான் கூட யோசிச்சேன், அந்த அம்மாவுக்கு கெப்பித்தலை மாதிரி இருக்குமே, இந்த அம்மாவுக்கு என்னடா முடி நீளமாக இருக்கு. வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆ இவன் என் தங்கச்சி. ஓ அப்படியா, தெரியுது தெரியுது பார்த்தாலே. ஆ உட்காருங்க, என்ன விஷயம் பார்க்க வந்திருக்கீங்க?
மா, ஒரு 1000 ரூபாய் பணம் கிடைக்குமா? இவங்க யாரு?
ஏய் உனக்கு பொண்ணு பார்த்தோம்ல, அவங்க பக்கத்து வீடுடா. அந்த பொண்ணு இருக்கால வளரு.
ஆமா, அவங்க பக்கத்து வீடா?
என்ன யாருன்னு உனக்கு தெரியலையா?
ஆ தெரியுதும்மா. சரிம்மா, ஒரு 1000 ரூபாய் கிடைக்கும்.
எடு விளக்க மாத்த 1000 ரூபாய். ஏய் போடா, அதான் 1000 ரூபாய் வேணுமா? 50 ரூபா பஸ்ஸுக்கு வச்சிருக்கேன், எடுத்துட்டு போ.
ஆ எனக்கு முக்கியமாக வேணுமா 1000 ரூபாய். நீங்கள் தந்தாதான் நான் போவேன். எனக்கு முக்கியமாக வேணுங்கிறேன், நீங்கள் 50 ரூபாய் எடுத்துகிட்டு போக சொல்கிறீங்க.
டேய் என்னடா எது கேட்குறேன்னு எனக்கு தெரியாதா? போடான்னா அப்பதான் 1000 ரூபாய் வேணும் 5000 ரூபாய் வேணும் சொல்லிட்டு இருந்தேன். நீலாம் சரிப்பட்டு வர மாட்டேன். நான் இப்போ போய் தொடப்பக்கட்டை எடுத்துட்டு வந்தால் தான் சரிப்பட்டு வருவேன்னு நினைக்கிறேன்.
மாமாம்மா கோபப்படாதம்மா. சரிம்மா, எனக்கு காசெல்லாம் வேணாம்.
Amutha என்னடி இது, இந்த அம்மா மகன் அடிக்கவே தொடப்பக்கட்டை எடுக்க போகுது. நம்ம இதை பற்றி பேசுனது அவ்வளோதாண்டி, என்னடி பண்ணுறது? எனக்கும் ஒன்றுமே புரியல சசி. ஐயோ அவ வேற இப்படி சொல்லி அமுச்சுட்ருக்காளே, ஏதாவது ஐடியா யோசி. பேசாம அவகிட்ட போய் பொய் சொல்லிடுவோமா, உனக்கு கோபால முடிச்சு வச்சுட்டோண்டின்னு. சசி அதான் உண்மை. வளர அம்மா வேற பாவம் தெரியுமா, அது அழுகிற அழுக. அதனால வளர்கிட்ட போயிட்டு நம்ம முடிச்சு வச்சிட்டோன்னு சும்மா பொய் சொல்லிடுவோம். ஏன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் கல்யாணத்து அன்னைக்கு தானே அவன் மாப்பிள்ளைய பார்க்க போறா, அப்போ எப்படியாவது பார்த்துக்கலாம் பேசிக்கலாம் விடு அப்படிங்கிற. ஏன்னா அந்த அம்மாட்ட நம்ம போய் ஓப்பனாக பேச போகணும்னு வையி, கண்டிப்பாக நமக்கு தொடப்பக்கட்ட அடிதான் விழுகும். அதுக்கு தான் பயமாக இருக்குது. மாற்றி பேசிடலாம் அப்புறம் பார்த்து. என்னம்மா வந்தியா, பேசாம நிற்கிறியா? அது வந்து ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தான் அந்த வழியே வந்தோம், அப்புறம் உங்கள் வீடுன்னு தெரிஞ்சிச்சு, அதான் பார்த்துட்டு போகலாமேன்னு வந்தோம். ஓ அவைய அமுச்சு விட்டாவில மாப்பிள்ளை வீடு என்ன எப்படி ஏதுன்னு அதானே சொல்ல வரியா? அவங்க இருக்க வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்கு உங்களுக்கு பார்த்தா தெரியாதா? நாங்களாம் நல்லா வசதியானவங்க தான். அந்த பொண்ணை கொடுக்குறதுல என்ன குறைச்சல் அவங்களுக்கு? ஏன் பொண்ணு கொடுக்க மாட்டாங்களாவா? கொடுக்காட்டி போட்டும், என் பையனுக்கு நான் வேற இடத்துல பொண்ணு பார்த்து.
அம்மா.
ஐயோ யார் அப்படி சொன்னது? அதெல்லாம் யாரும் சொல்லலை, நீங்க வேற. அதெல்லாம் உங்களுக்கு தாரேன்னு தான் சொன்னாங்க. அப்புறம் என்ன, தரவுக தர வேண்டியதானே? அதெல்லாம் தரேன்னு தான் சொன்னாங்க. இதை பார்த்துட்டு போலான்னு வந்தோம். ஆமா உங்க சின்ன பையனுக்கு பொண்ணு பார்த்தாச்சா? இவன் எப்படிமா, அவன் சின்ன வயசுமா, இவனுக்கு முடிச்சாதானே அவனுக்கு முடிக்க முடியும். நீங்க என்னம்மா தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? ஓ அப்படியா, சரி சரி சரி, அப்போ நாங்கள் கிளம்புறோம். ஏம்மா இரு, டீ காப்பி குடிச்சிட்டு போவேன். டீ காப்பிலாம் நாங்கள் வேற வழியிலே குடிச்சிட்டோம், போயிட்டு வரோம். ஆ சரி சசி கிளம்பு போகலாம். ஆ வாமுதா.
ஏய், என்ன இவ்வளோ ரெண்டு பேரும் வந்துட்டு போறாளுவோ? இவளுக்கு மொழியே சரியில்லை. என்னத்துக்கு வந்தாளுகளோ எதுக்கு வந்தாளுகளோ, எதுக்காக இருந்தாலும் நமக்கு என்ன வந்துச்சு சொல்லு? நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். எதுக்காவது நோட்டம் பார்க்க வந்திருக்கு பாளுவ. வீடு வாசம் எப்படி என்ன ஏதுன்னு வேற எதுக்கு வர போறாளுவ? ஓ இருக்கலாம் இருக்கலாம். என்னடா நின்றுட்டு இருக்கேன்னா போலையாடா நீ?
ஏம்மா அந்த 1000 ரூபா
1000 ரூபா 1000 ரூபான்னு பாட்டா பாடிட்டு கிடக்கான். போ போய் எடுத்துட்டு போ.
அதை முன்னாடியே சொல்லியிருக்க கூடாதா? அவங்க முன்னாடி என்ன தொடப்பக்கட்டையில் அடிக்கிறேன், அதில் அடிக்கிறேன், இதில் அடிக்கிறேன், என்ன மானமா பேசிட்டேன். போ அங்கிட்டு.
உன்னை அடிக்காதோட விட்டேன்னு வச்சுக்கோ. இல்லைன்னா அவங்க முன்னாடி நின்னா என்ன, அவங்க யாரும் இருந்தா என்ன, வெளுத்தி விடுவேன் வெளுத்தி. போடா நீ இப்பதான் பெருசா பேசுறான்.
மா இருந்தாலும் இதெல்லாம் எனக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம்லாம் இப்படி பேசுகிற வேலையை விட்டுரு.
ஆனா என்ன ஆகாட்டிடா, அவன் பொண்டாட்டி கூட வரட்டும், அதெல்லாம் நான் பயப்படாது, நான் கிடையாது.
ஓ அப்படிங்கிற?
ஆமா.
அவ ஹைட்டா இருக்கிற வளத்துக்கு நீ எல்லாம் உசும்ப கூட முடியாது. பார்த்துக்கோ, நான் தான் உனக்கு ஏதோ பயந்துட்டு போயிட்டு இருக்கேன். அவ அப்படியெல்லாம் இருக்க மாட்டா. பார்த்துக்கோ பார்த்துக்கோ, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
டேய் நான் யாருன்னு அவளுக்கு அப்புறம் தெரியும்டா.
ம் சரிம்மா, போயிட்டு வரேன்.
எடி அப்புறம் என்ன, வா சாப்பிடுவோம். ஆ சரிடி. அப்புறம் எப்போ மருமகளுக்கு சேலை எடுக்க போறியா? நாளைக்கு? நாளைக்கா? எவ்வளோக்கு எடுக்க போற? ஒரு நல்ல சேலையை தான் பார்த்து எடுக்கணும், என்ன செய்ய முடியும் பின்ன. சரி சரி, ஒரு 10,000த்துக்கு எடுப்பியா? ஆஹா, 50,000த்துக்கு எடுக்கலாம்னு முடிவு பண்ணி வச்சிருக்க, நீ இன்னும் 10,000ங்கிற. அதெல்லாம் 50,000த்துக்கு தான் எடுக்க. பரவாயில்லையே, மருமகளுக்கு நல்லா செய்வ போல. நாலு பேர் பார்த்து நாலு விதமாக பேசக்கூடாது இல்லையா? ஏன்னா கல்யாணத்துக்கு தாலி கட்டி சேலையை தான் பார்ப்பாவ. நல்லா இருந்தா தானே நல்லா இருக்கும். ஓ அதுக்காக எடுக்கிறியாக்கும்? நான் கூட மருமக மேலே பாசமோ நினச்சேன். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது டி.